ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சாமிக்கு மது போடுறது எப்படின்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு மஞ்சள் தண்ணி எடுத்து மஞ்சள் போட்டு அதில் வெத்தலை 2 பிச்சு அதில் போட்டுக்கணும். மது குடம் எடுத்துக்கிறணும். இது வந்து பாலை, தென்னம்பாலை, தென்னை மரத்தில் பாலை இருக்கும்ல, அதை வெட்டிட்டு வந்து குடத்துல வைக்கிற அளவுக்கு மட்டும் விட்டுட்டு மிச்சம் மேலே இருக்கிறத லைட்டாக கட் பண்ணி எடுத்துடணும். எடுத்துட்டு அந்த பாலை பிரியாமல் இருக்கிறதுக்கு டைட்டாக நூல் சுற்றிக்கணும். பாரு சுற்றுறாங்க பாருங்கள், டைட்டாக அந்த மாதிரி நூல் சுற்றிட்டு மஞ்சள் தண்ணி ஊற்றி குடத்துல பாலையை தூக்கி அதுக்குள்ளே வச்சு செட் பண்ணணும். அந்த கேப் இருக்கிற இடத்துலலாம் மட்டையை வச்சு சுற்றிட்டு அந்த கட் பண்ண பாலையை வச்சு டைட் பண்ணிவிட்டு மேலே பூ அப்புறம் ஏதாவது டெக்கரேஷன் பண்ணுறேன்னா சுற்றி டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். அப்புறம் ஆலாத்தி சுற்றுறதுக்கு, சாமிக்கு ஆலாத்தி சுற்றுறதுக்கு சோறு இட்லி எதுலையாவது கலர் பவுட்ரு ஏதாவது போட்டு சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி சுற்றி வச்சு அதில் விளக்கு திரி வச்சு ஆலாத்தி எடுப்பாங்க. இந்த லூஸ் விழுகிற இடத்துலலாம் அந்த மட்டையை வெட்டி வெட்டி லைட்டாக சொருகி சொருகி வைக்கணும். பாருங்க, இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணி பின்னாடி சாமி வரும், முன்னாடி இந்த மது போகும். விசிறியெல்லாம் இப்போ சுற்றுது பாருங்கள். நாங்கள் இந்த மாதிரி தான் டெக்கரேஷன் பண்ணியிருந்தோம். நன்றி, பாய்.